அரியாலையில் குப்பை மேடு அமைக்கும் நல்லூர் பிரதேச சபையின் திட்டத்திற்கு அந்த ஊர் மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமது எதிர்பார்ப்பை பதிவு செய்யும் விதமாக இன்றைய தினம் அரியாலை கிழக்கு பகுதியில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடாத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் போராட்டத்திற்கு வர வேண்டும் என கூறி வீதியை மறித்தனர். இதனால் போக்குவரத்து தடைப்பட்டது. நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் போராட்ட இடத்திற்கு வந்தபோது மக்கள் தமது பாரிய எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். குறித்த பகுதியில் இனிமேல் குப்பை கொட்டுவதற்கு குப்பை கொட்டும் வாகனங்கள் வந்தால் அந்த வாகனங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என எச்சரிக்கை விடுத்தனர். பின்னர் தவிசாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. பின்னர் போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்று ஆளுநர் செயலகத்தில் மகஜர் ஒன்றினையும் கையளித்தனர்.
தனியாக செய்யலாது அந்த அந்த கதையை நாங்கள் வந்து
இல்ல, நீங்க என்ன காய்ச்சது? நான் நினைக்கிறேன் 3 நாளைக்கு முதல் தான் காய்ச்சது. மொத்தம் காய்ச்சது.
நாங்க முதல்ல வந்து போட்ட கடிதங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல, அது வேற பிரச்சனை. அதை அப்ப நாங்க முதல்ல சொன்னாங்க வந்து பிரதேச சபையால இதை தனியா கையால இயலாது.
அதான் வாசிக்கல.
ஒரு நிமிஷம், சரி சரி,
நான் வந்த பிறகு இவர் எனக்கு சந்திச்ச முதலாவது நாள் தான் முதலாவது
கடிதங்களை வாசிங்க, கடிதங்களை வாசிங்க.
கடிதத்தை வாசிங்க சார் ஒருக்கா.
ஓகே, கடிதங்களை வாசிங்க. இல்ல இங்க வாங்க, நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
கடிதம் சபை பொறுப்பேற்காமல் நீங்க கடிதம் போடலாம்.
தவிசா நான் சொல்றேன் கேளுங்களேன். எனக்கு கொஞ்சம் சபையில நீங்கள் வர்றது மாறுறது வேற. நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறது பெரிய பிரச்சனை இல்லை.
அதான்
நாங்கள் 2021ஆம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக் கொண்டு வரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதை கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காமல் இருந்த நீங்கள் கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியாக நல்லூர் பிரதேச சபையால இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையாக கொண்டு போங்க சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு நீங்க ஓம் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க. ஓம், நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிரியசமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க.
ஓ
நாங்க நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
அப்படி பொய் சொல்ல மாட்டோம் நாங்க. அப்படியே நாங்க வந்து போராட்டம் நடத்த மாட்டோமே.
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
பொய் சொல்றோம், நாங்கள் போராட்டம் நடத்த மாட்டோம் நாங்கள்.
நாங்க சொல்லிக்கொண்டு போனா கேட்டுக்கொண்டு போனீங்க.
ஓ அதானே.
நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியா கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு முயற்சி கொண்டு வாங்கோ. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கையில சொல்லி. அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க குப்பை கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அது நிப்பாட்ட போய் சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. நீங்க அந்த இடத்துல சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல, அதனால இங்க தான் கொண்டு வர சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னா நாங்க தொடர்ச்சியா எங்களோட மக்களை சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்லை.
ஓ மாட்டுக்கள்.